வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சீத்தாப்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பழங்களில் தனிப்பட்ட சுவையும் மணமும் கொண்டது சீத்தாப்பழம் தான். சீத்தாப்பழத்தினுடைய தோல், விதை, இலை, மரப்பட்டை என எல்லாமே மருத்துவ குணங்களை கொண்டது தான். சீத்தாப்பழம் குளுக்கோஸ், சுக்ரோஸ் இரண்டு ஊட்டச்சத்துக்களையுமே கொண்டிருக்கிறதால உடனடியாக நம்மளுடைய உடலுக்கு ஆற்றல் தரக்கூடியதாக இருக்குது. தொடர்ந்து நம்ம சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன, அந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு சீத்தாப்பழம் கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாம். சீத்தாப்பழத்தில் அதிக அளவு பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் சத்துக்கள் இருக்குது. இந்த இரண்டு ஊட்டச்சத்துக்களுமே ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு மிக முக்கியமாக உதவிகரமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். ரத்த நாளங்களினுடைய விரிவாக்கத்தை இந்த பொட்டாசியமும் மெக்னீசியமும் நமக்கு ஊக்குவிக்கும். இதனால் நரம்புகள்லையும் ரத்த நாளங்களையும் இறுக்கங்கள் வந்து தென்படாது. ஸோ நரம்புகள்லையும் ரத்த நாளங்களையும் இறுக்கங்கள் தென்பட்டாதான் அதன் மூலமாக ரத்த ஓட்டம் வந்து சீரான அளவு நம்மளுடைய உடலுக்கு கிடைக்காம தான் பிபி ப்ராப்ளம் நமக்கு ஏற்படும். ஸோ அதை க்யூர் பண்ணுறதுக்கு அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை வந்து தளர்த்தணும். அதுக்கு தான் நமக்கு வந்து பொட்டாசியம் மெக்னீசியம் வந்து சீத்தாப்பழத்துலேருந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதனால் ரத்த அழுத்தம் வந்து சீராகிறதால உடல் உள்ளுறுப்புகளுக்கு எல்லா பாங்களுக்கும் ஆக்சிஜன் வந்து நமக்கு கிடைக்கும். ரத்த ஓட்டம் சீரான அளவுக்கு பாயும். இதனால் இதயத்திற்கும் ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையும் நமக்கு ஏற்படாது. ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, அதிகமாக மெக்னீசியம் உட்கொள்ளக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ரத்த அழுத்தம் வருவதற்கான ஆபத்து வந்து குறைவாக தான் இருக்கும்ன்றது கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தமாக இருந்தாலும் சரி, லோ பிபி குறை ரத்த அழுத்தமாக இருந்தாலும் சரி, அனைவருமே பிபி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது சீத்தாப்பழம். ஒரு கப் அளவில் இருக்கக்கூடிய சீத்தாப்பழ விழுதுல ஐந்து கிராம் அளவுக்கு நார் சத்து இருக்குது. சீத்தாப்பழத்தில் நார் சத்தும் தாமிர சத்தும் சீரான அளவில் இருக்கிறதால தான் இது செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்குது. இதனால் நமக்கு செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக இயங்க ஆரம்பிக்கும். நம்ம உணவுகளை சாப்பிடுவோம், அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களிலிருந்து வெளியேற்றப்படும். இதனால் மலச்சிக்கல் பிரச்சனையை நமக்கு வராமல் தடுத்துக் கொள்ளலாம். நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்பட்டிருந்தாலும் அதை சரி செய்து கொள்ளலாம். இப்போ சீத்தாப்பழம் குடல் இயக்கத்தை நமக்கு சீராக்கி குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களையும் மேம்படுத்துறதால, ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதால பித்தம், வாந்தி, பேதி, தலை சுற்றல் போன்றவையெல்லாம் குணப்படுத்தப்படும். அதாவது உணவுகள் செரிக்காமல் போயிட்டால் தான் நமக்கு அந்த ஜீரண சக்தி பாதிக்கப்பட்டு பித்தம், வாந்தி, பேதி, தலை சுற்றல், குமட்டல் எல்லாம் நமக்கு ஏற்படும். ஸோ எந்த பிரச்சனையும் நமக்கு ஏற்படாது சீத்தாப்பழத்தை எடுத்துக்கிட்டோம்னா. அதே போல் சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு பிரச்சனையும் நமக்கு ஏற்படாது. ஒட்டுமொத்தமாக அந்த செரிமான மண்டலத்தை வலுப்பெற வைத்துக் கொள்வதற்கு சீத்தாப்பழம் ஹெல்ப் பண்ணும். மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை கொண்டது. அதுக்கு காரணம் மனநிலையை சீராக்க உதவக்கூடிய செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஹார்மோன்கள் சுரக்குவதற்கு விட்டமின் பி சிக்ஸ் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. இந்த விட்டமின் பி சிக்ஸ் வந்து மனநிலை கோளாறுகளை சரி பண்ணக்கூடியது. விட்டமின் பி சிக்ஸ் வந்து மன அழுத்தத்தை வந்து குறைக்க செய்யும். இது குறித்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, விட்டமின் பி சிக்ஸ் யார் ஒருத்தவங்களுக்கு வந்து குறைவாக இருக்கும் அவங்களுக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் டென்ஷன் இருந்துச்சுன்னா இன்னும் டபுள் மடங்காக இருக்கும் அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் இந்த விட்டமின் பி சிக்ஸை நம்மளுடைய உடலில் அதிகரிப்பதன் மூலமாக மனச்சோர்வு அபாயத்தை குறைத்துக் கொள்ளலாம். அதுக்கு நம்ம விட்டமின் பி சிக்ஸ் எங்கே போகணும்னு கேட்டிங்கன்னா, சீத்தாப்பழம் தான் நமக்கு ஒரு பெஸ்ட்டான உணவு. சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் பி சிக்ஸ் நமக்கு இதுக்கு உதவிகரமாக இருக்கிறதால செரட்டோனின், டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள், அதாவது மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்கள் நமக்கு சுரக்க ஆரம்பித்து இயற்கையாகவே நரம்புகள் இருக்கக்கூடிய அந்த இறுக்கங்கள் வந்து தளர்த்தப்பட்டு ரத்த ஓட்டம் உடலுக்கு பாய ஆரம்பிக்கும் போது எந்த விதமான மன அழுத்தமும் படபடக்கக்கூடிய தன்மையும் இல்லாமல் சுறுசுறுப்பாக நம்ம இயங்க ஆரம்பிப்போம். நம்மளுடைய அன்றாட வேலைகளை சுலபமாக நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாம். ஸோ உடல் எடையை அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களாம் உடல் எடையை குறைக்கிறது போலவே கரெக்டான உணவுகளை டயட்டில் பின்பற்றி ஆரோக்கியமாக உடல் எடையை அதிகரிக்கணும். இல்லைன்னா உடலில் அதிக கொழுப்புகள் சேர்ந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி ஆகாமல் ஆரோக்கியமாக உடல் எடையை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னா சீத்தாப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதிக ஊட்டச்சத்துக்கள் அதில் இருக்குது. சரியான அளவில் கார்போஹைட்ரேட்டுகள் சீத்தாப்பழத்தில் இருக்குது, புரதங்களும் இருக்குது. ஸோ சீத்தாப்பழத்துடன் நீங்கள் தேன் கலந்து சாப்பிடுவதன் மூலமாக ஆரோக்கியமாக உங்களுடைய உடல் எடையை அதிகரிக்க முடியும். எந்த விதமான கொழுப்பு படிவுகளும் உங்களுக்கு ஏற்படாது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு கட்டுக்கோப்பான உடல் அமைப்பை உங்களால் பெற முடியும். ஸோ இதை வந்து நீங்கள் அந்த கரெக்டான லெவலில் மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு தொடர்ந்து சீத்தாப்பழத்தோட தேன் கலந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடல் எடை உங்களுக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆஸ்துமாவை சரி செய்யக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் விட்டமின் பி சிக்ஸ் கொண்டிருக்கு. இது மூச்சு குழாய் அழற்சியை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஆஸ்துமாவை தடுப்பதற்கு இந்த விட்டமின் பி சிக்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். நுரையீரல் தொடர்பான சிக்கல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சீத்தாப்பழம் எடுத்துக்கொள்ளும் போது அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணிக்கலாம். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்கிறதா சீத்தாப்பழம் எடுத்துக்கொள்ளும் போது சளி பிடிக்கும் அப்படின்னு பல பேர் நினச்சிக்குவாங்க. அப்படி கிடையாதுங்க மக்களே. நீங்கள் சீத்தாப்பழத்தை அளவோடு சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு சளியை சரி பண்ணிடும். குளிர்காய்ச்சல் ஏற்படக்கூடிய சமயம், மழை காலங்கள்லாம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சுன்னா அதை குணப்படுத்துறதுக்கு சீத்தாப்பழம் ஹெல்ப் பண்ணும். ஆஸ்துமா, காச நோய், மூச்சு திணறல் ஏற்படுபவர்கள், மூச்சு விடுதலை சிரமம் ஏற்படுபவர்கள், இவர்கள் எல்லாருமே சீத்தாப்பழத்தை சாப்பிடும்போது நல்ல பலன் கிடைக்கும். அவங்களுக்கு ஒட்டுமொத்தமாக அந்த நுரையீரல் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதால சுவாச மண்டலம் சார்ந்த பிரச்சனை எதுவுமே இல்லாமல் ஒட்டுமொத்த சுவாச மண்டலமே வலுவாக இருக்கும் அவங்க சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது. எலும்பு பலமடையக்கூடியது, குறிப்பாக பெண்களுக்கு ஏற்ற ஒரு பழமாக சீத்தாப்பழம் வந்து இருக்கு. சீத்தாப்பழம் உடலுக்கு வந்து வலிமை கொடுக்கக்கூடியது, இதயத்திற்கு பலம் கொடுக்கும். கால்சியம் சத்து சீத்தாப்பழத்தை நிறைந்திருக்கிறதால எலும்பு பற்கள்லாம் நமக்கு பலமடையும். தசைப்பிடிப்பு இருப்பவர்கள்லாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்வதன் மூலமாக தசைகளை வலிமையடைய வைத்துக் கொள்ளலாம். ஸோ கால்சியம் சத்து இருக்கிறதால ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த பிரச்சனையும் ஏற்படாது. இப்போ பற்களும் வந்து அவங்களுக்கு வலுவடைஞ்சிரும். ஈறுகள் ரத்த கசிவு ஏற்படுது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழுந்து போவது போன்ற பிரச்சனை இருக்காது. தசைப்பிடிப்பு இருக்காது. தசைகள் இயல்பான அளவில் சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த தசைகள் வந்து வலுவாக அவங்களுக்கு இருக்க ஆரம்பிக்கும். இதுக்கெல்லாம் அவங்க சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். அண்ட் குறிப்பாக வந்து பெண்களுக்கு ஏற்ற ஒரு பழம் வந்து இந்த சீத்தாப்பழம் அப்படின்னு சொல்லலாம். இது அவங்களுக்கு கருவுறுதலை மேம்படுத்தும். அதே போல் சோர்வு உணர்வை அனைவருக்குமே சீத்தாப்பழம் குறைக்கும். எரிச்சல் தன்மையுமே சீத்தாப்பழம் குறைக்கும். மூளையினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கண் பார்வையுமே சீத்தாப்பழம் நமக்கு மேம்படுத்தும். நீரிழிவு சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்ட்ரவர்சி டாபிக் வந்து ஓ- ஓடிக்கிட்டு இருக்கும். இப்போ நீரிழிவு நோயாளிகள் வந்து சீத்தாப்பழம் சாப்பிடலாமா அப்படின்ற ஒரு சந்தேகமே பல பேருக்கு இருக்குது. சீத்தாப்பழம் வந்து குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ் நிறைந்திருக்கும் அப்படின்றதால இதை சாப்பிட்ட உடனே நம்மளோட ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிச்சிடும் அப்படின்றத ஒரு சில பேர் வந்து குறிப்பிடுறாங்க. ஒரு சிலர் பேர் வந்து சீத்தாப்பழம் வந்து கிளைசமிக் குறியீடு ஐம்பத்தி நாலு தான், அதனால் இது நீரிழிவு இருப்பவங்களுக்கு நல்ல பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீரிழிவு நோய் இருக்கிறவங்கலாம் வந்து லோ கிளைசமிக் உணவில் ஐம்பத்தைந்து மற்றும் அதற்கும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் சாப்பிடணும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது தான் அந்த உணவுகளில் கார்போஹைட்ரேட் வந்து இருக்காது, நார் சத்து தான் இருக்கும். அது நம்மளுடைய ரத்தத்தில் கலக்கும் பொழுது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை அது கண்ட்ரோல் பண்ணிடும். ஸோ நம்ம வந்து ஐம்பத்தி நாலு குறியீடு இருக்கக்கூடியதான் எடுத்துக்கணும். ஐம்பத்தைந்து அதற்கும் குறைவாக இருக்கக்கூடிய கிளைசமிக் இண்டெக்ஸில் சீத்தாப்பழமும் ஒன்று. ஸோ அப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நீரிழிவு நோய்கள் இருந்து உங்களுக்கு சீத்தாப்பழத்தின் மீது அதிக பிரியம் கொண்டு வந்தீங்கன்னா ஒரு முறை உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனை பெற்றதுக்கப்புறம் கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மறக்க வேண்டாம். உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குன்னு செக் பண்ணிட்டதுக்கப்புறம் மருத்துவர் உங்களை எடுத்துக்க சொன்னாங்க, உங்க ஓகே நீங்கள் எடுத்துக்கலாம், கொஞ்சமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் மட்டுமே நீங்கள் எடுத்துக்கலாம். மற்றபடி நீங்களாகவே வந்து ஒரு அசம்ஷனுக்கு போயிட்டு அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ பழங்கள் அப்படின்னா ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, வாழை போன்றவை தான் நம்மளுடைய நினைவுக்கு வரும். சீசன் பழங்கள் எல்லாம் அந்த நேரத்துக்கு மட்டும்தான் நமக்கு நினைவு வரும். ஆனால் சில பழங்களை மட்டுமே நம்ம எப்போதுமே வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த வகைகளை தான் மாம்பழம், சீத்தாப்பழம்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பழங்களில் தனிப்பட்ட சுவையும் மணமும் கொண்ட இந்த சீத்தாப்பழத்தில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதால தான் இது மருத்துவ நன்மைகளை கொடுக்கறதுக்கு நமக்கு காரணமாகவே அமையுது. Vitamin C, vitamin B complex, vitamin A, நார்சத்து, magnesium, calcium, potassium, இரும்புச்சத்து, புரதம், தாது பொருட்கள், இனிப்புச்சத்து, கொழுப்புச்சத்து எல்லாமே இருக்குது. இது இதில் இருக்கக்கூடிய தாது பொருட்கள் நம் உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளுக்கு, தசைகளுக்கு, இதயத்துக்கு வலு கொடுக்கும். உடலில் இருக்கக்கூடிய திசுக்களுக்கு பாதிப்புகள் தரக்கூடிய நச்சுப் பொருட்களை உடலிருந்து வெளியேற்றுவதற்கான ஆன்டி ஆக்சிடென்ட்களை கொடுக்கும். இது உடலுக்கு தருவது நமக்கு வந்து விட்டமின் சி. ஸோ இது வந்து நம்ம சமைத்த உணவை காட்டிலும் பழங்களில் நிறைவாக விட்டமின் சி கிடைக்கும். சீத்தாப்பழத்தை எடுத்துக்கணும் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா பெற்று எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நலமோடு இருக்கலாம். தொடர்ந்து சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்று ஆரோக்கியமாக இருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.